நிறைய பெரிய ஆட்கள் முட்டை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகும்னு இன்னும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது சுத்தமா உண்மை இல்லைன்னு சயின்டிஸ்ட் ப்ரூவ் செய்திருக்காங்க. எஸ், பெரியவங்க சொல்ற மாதிரி எக்ல கொலஸ்ட்ரால் இருக்கு. ஆனா இந்த கொலஸ்ட்ரால் அவங்க நினைக்கிற மாதிரி ஹார்ட் அட்டாக் வர சுத்தமா வாய்ப்பு கிடையாது. உண்மையாவே இதுக்கு ரியல் கல்பிரிட் யார் அப்படின்னா சேச்சுரேட்டட் ஃபுட்ஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபேட் ஃபுட்னால தான் இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாகுது. இந்த டிரான்ஸ்ஃபேட் அதிகமா இருக்கிறது எதுல அப்படின்னா fried foods, processed snacks and red meat, இதுல தான் வந்து இதெல்லாம் அதிகமா இருக்கு. இன்னொரு பெஸ்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா எக்ல high proteins, vitamins and healthy fats இருக்கு. ஸ்டடிஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஹார்ட் டிசீஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் தவிர யாருனாலும் டெய்லி ஒரு முட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இது ரொம்ப நல்லதான். டயபெட்டிஸ், ஹார்ட் ரிஸ்க் பேஷண்ட்க்கு மட்டும் அவங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் செய்த அப்புறம் எக் சாப்பிடுறது நல்லதான். சோ ஃபைனலி எக் உங்க ஹெல்த்தி டயட்ல ஒரு பார்ட் அப்படின்னு சொல்ல வராங்க. அண்ட் அத எப்படி குக் செய்யறோம் அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். Boiled egg or poached egg ரொம்ப பெட்டர். பட் அதை விட்டுட்டு நீங்க பட்டர்லாம் போட்டுக்கிட்டு அதை நல்லா ஃப்ரை செய்து சாப்பிட்டா அது ரிஸ்க் தான். சோ இப்போ எக்குக்கு இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க பேஜை ஃபாலோ செய்யுங்க. நன்றி.